Hi friends, welcome back to my channel. எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு சின்ன பொருளை வச்சு சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு Tips தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட அப்டேட்ஸ் எல்லாமே உடனுக்குடனே கிடைக்கணும் அப்படின்னா பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் மூணு சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு karuveppilai, ஒரு கைப்பிடி அளவுக்கு வேப்பிலை, இது எல்லாத்தையுமே நல்லா வாஷ் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு துண்டு இஞ்சியை தோலோட நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணும்போது பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். இதில் கொஞ்சமாக எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சுக்கோங்க.
கிடைக்கும்.
ஒரு ரெண்டு டீஸ்பூன் வர அளவுக்கு பிழிஞ்சு விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் கருஞ்சீரக பொடி சேர்த்துருக்கேன், நீங்கள் முழுசாக கூட சேர்த்துக்கலாம். அஞ்சு போல் லவங்கம் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் vendhayam சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் ஃப்ளாக்ஸீட் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு சாப்பாடு அரிசி சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த பாத்திரத்தை ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுட்டு நல்லா வந்து கொதிக்க விடுங்க. ஃபஸ்ட்டு வந்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா கொதித்து இதில் இருக்கிற எசன்ஸ் எல்லாமே நல்லா உள்ளே இறங்கணும். நம்ம சேர்த்துருக்கிற எல்லா பொருளுமே பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வரணும். இதில் இருக்கிற அந்த சின்ன வெங்காயம், அப்புறம் நம்ம சேர்த்துருக்கிற அந்த அரிசி, vendhayam, ஃப்ளாக் சீட்ஸ் இதெல்லாமே எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வெந்து வந்திருக்கும். அதே போல் நம்ம சேர்த்துருந்த வேப்பிலை, கருவேப்பிலையுடைய அந்த இலையுடைய கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகிருக்கும். ஒரு நல்ல திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கும். நம்ம சேர்த்துருக்கிற அந்த தண்ணியுடைய கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கும். அந்த அளவுக்கு நல்லா பாயில் பண்ணி பாதிக்கு பாதி நல்லா குறையிற அளவுக்கு நல்லா பாயில் பண்ணிவிட்டு இதை நல்லா அப்படியே ஆற விட்டு வடிகட்டி எடுத்துக்கோங்க.
இதில் ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் ஆட் பண்ணியிருக்கிறதுனால இது நல்லா திக்காக ஜெல் மாதிரி இருக்கும். இதோடைய கன்சிஸ்டன்சி நல்லா ஜெல் கன்சிஸ்டன்சியில் இருக்கும். இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆலிவ் ஆயிலும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பியூர் கோகோனட் ஆயிலும் சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இது கூடவே கேஸ்டர் ஆயில், அப்படி இல்லைனா பாதாம் ஆயில், இல்லைனா நீங்கள் ஹேருக்கு எந்த ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அதை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு ரெண்டு ஆயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இந்த வாட்டரோடு சேர்த்து அந்த ஆயில் நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நமக்கு தேவையான ஜெல் ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு ஸ்ப்ரே பாட்டிலுக்கு மாற்றிக்கலாம். இதை ஸ்ப்ரே பாட்டிலில் வச்சு நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். உங்களுடைய ஹேரில் நல்லா ஸ்கேல்பில் படுற அளவுக்கு நல்லா வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. இதை உங்களுடைய hair ஃபுல்லாகவே நல்லா ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. ஸ்கேல்ப்லேருந்து எட்ஜஸ் வரைக்கும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா மசாஜ் கொடுத்துட்டு ஒரு ஒன் ஹவருக்கு அப்படியே ரெஸ்ட் கொடுத்துருங்க. ஒன் ஹவருக்கு அப்புறம் ஷிக்காக்காய் இல்லைனா ஷாம்பு வச்சு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. மைல்டான ஷாம்பு யூஸ் பண்ணிக்கோங்க. ஷாம்பு வந்து டைல்யூட் பண்ணிட்டு யூஸ் பண்ணுங்கள்.
ஷாம்பு
ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஹோம்மேட் ஷாம்பு அப்படின்னா ஹெர்பல் ஷாம்பு இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இதை வீக்லி ட்வைஸ் நீங்கள் யூஸ் பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா வித்தின் ஒன் மந்தில் உங்களுக்கு பெஸ்ட்டு ரிசல்ட் கிடைக்கும்.
முடி
ரொம்ப தூர தூரமாக இருக்குது, ரொம்ப கேப் இருக்குது அப்படின்னா இது அந்த இடத்துலலாம் நல்லா ஸ்ப்ரே பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் நோட்டீஸ் பண்ணீங்க அப்படின்னா நல்லா டைனி ஹேர்ஸ், குட்டி குட்டியாக நல்ல பேபி ஹேர்ஸ் வளர்ந்துருக்கும். கண்டினியூஸாக யூஸ் பண்ணும்போது பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். வித்தின் ஒன் மந்தில் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. ஹேர் ஃபாலை கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணாலே hair growth ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே நல்லா தான் இருக்கும். இதை கண்டினியூஸாக நீங்கள் கேப் விடாமல் வீக்லி ட்வைஸ் நீங்கள் யூஸ் பண்ணிட்டே வந்து பாருங்க.
கண்டிப்பாக உங்களோட ஹேர் ஃபால் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகி ஹேர் க்ரோத் நல்லா வந்து ஃபாஸ்டன் டேண்ட்ரஃப் ஃபீச்சர்ஸ் இது எல்லாத்தையுமே நல்லா கண்ட்ரோல் பண்ணி உங்களுடைய ஹேரை நல்லா க்ளீன் அண்ட் கிளியராக வச்சுக்கிறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
பண்ணும்.
சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே தாராளமாக யூஸ் பண்ணலாம். உங்களோட ஹேர் க்ரோத்தை இன்ச் பை இன்ச்சாக நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
எவ்.
இவ்வளோ ரெமடிஸ் நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்றவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு பெஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இதை யூஸ் பண்ணிட்டே வரும்போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு ஃபாஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். கம்ப்ளீட்டாக ஹேர் ஃபாலை ஸ்டாப் பண்ணி ஹேர் க்ரோத்தை ஃபாஸ்டன் பண்ணுறதுக்கு மஸ்ட் ட்ரை ரெமெடி இதுதான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் கொடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Keep வாட்சிங்.